ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய இறை வார்த்தை நம்மை நல்வழியில் வழி நடத்த சில சிந்தனைகளை இயேசு ஆண்டவர் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதில் இன்றைக்கு ஒரு அழகான சிந்தனை, ஒரு குடும்ப நிகழ்வின் வழியாக ஒரு தனிப்பட்ட நபருடைய சாட்சிய வாழ்வு நமக்கு உதவும் என்று நம்புகின்றேன். இங்கிலாந்து நாட்டை சார்ந்த ஆண்டனி பர்கஸ் என்கின்ற ஒரு நபருடைய ஒரு சாட்சி. அதாவது இவர் தன்னுடைய மனைவி பிள்ளைகளோட மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய 40வது வயதில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடி விழுகிறது. தன் வாழ்க்கையில் அந்த 40வது வயதில் அவருக்கு மூளையில் கட்டி வருகிறது, பிரைன் டியூமர். மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள், இன்னும் ஓராண்டு தான் நீ உயிரோடு இருப்பாய் என்று சொல்லிவிட்டார்கள். இவர் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. நான் இன்னும் ஒரு வருஷம் தான் உயிரோடு இருக்க போகிறேன், அதை ஏற்றுக்கவே முடியல. என் மனைவி பிள்ளைங்க இருக்காங்க, நான் இறந்த பிறகு மனைவி பிள்ளைங்கள்லாம் அனாதையாக ஆயிடுவாங்க, நான் எதுவுமே அவங்களுக்காக நான் சேர்த்து வைக்கவே இல்லை, நான் என்ன செய்யுது ஏது செய்யுது, எனக்கு தெரிந்ததெல்லாம் கொஞ்சம் எழுதுவது தான், is a writer. அதனால் அதை வச்சு நான் என்ன பண்ணுறது? பிறகு அவர் யோசிக்கிறார், கடவுள் கொடுத்த இந்த திறமை, எழுதுகின்ற திறமை, இந்த திறமையை வைத்து என் மனைவி பிள்ளைகளுக்கு கட்டாயம் நான் ஏதாவது செய்துவிட்டு செல்ல வேண்டும் என்பதற்காக அவர் முனைப்போட பல சிரமங்கள், பல கடினமான முயற்சிகளை எடுத்து அவர் எழுத்து மூலமாக 4 நாவல்கள், இன்னொரு 5வது நாவலை எழுதி முடிக்கிறார். 4 நாவல்கள் முழுமையாக, 5வது நாவல் பாதியாக. பிறகு அவர் மருத்துவர்கள் சொன்ன அந்த இறப்பின் நாளும் வருகிறது. ஆக இன்றைக்கு தான் கடைசி நாள், நான் இறக்கப் போகிறேன் என்று மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொள்கிறார். பிறகு அந்த நாளும் வந்தது, அவரும் இறக்கவும் இல்லை. பிறகு அவர் சென்று மருத்துவர்கள் பரிசோதித்து பார்த்தால் எந்த ஒரு அறிகுறியும் இல்லை, பிரைன் டியூமருக்கான ஒரு அறிகுறியும் இல்லை. அதாவது அவருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய முனைப்பு, எப்படியாவது குடும்பத்தை காப்பாற்றும், கடவுள் கொடுத்த அந்த திறமையை நிச்சயமாக என் குடும்பத்திற்கு அதை மாற்ற வேண்டும், சமூகத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும். அதன் பிறகு அவர் 70 நாவல்களை எழுதுகிறார். ஏறக்குறைய 1917 1993ஆம் ஆண்டு வரை இறந்தார். அவர் எழுதிய ஒரு புகழ்பெற்ற நாவல் த கிளாக் ஒர்க் ஆரஞ்சு என்ற சயின்ஸ் ஃபிக்ஷன் நாவல் 1962ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. ஆக அவர் பாருங்க, அந்த முனைப்பு, அந்த திறமையை குடும்பத்திற்காக சமூகத்திற்காக பயன்படுத்த வேண்டும் என்ற மிகப்பெரிய அந்த முனைப்பு மரணத்தை கூட தள்ளி போட்டது. ஆக அன்புக்குரியவர்களே, ஒரு அழகான ஒரு குடும்பம், ஒரு சாட்சி, ஒரு தனிப்பட்ட நம்முடைய சாட்சி. ஆக நம்முடைய வாழ்க்கையில் நிறைய திறமைகளை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார் இல்லையா? அந்த திறமைகளை கடவுளுக்காக பயன்படுத்துவது, இரட்டிப்பாக பயன்படுத்துவது, கடவுளுடைய ஆசிற்காக நாம் பயன்படுத்துவோம். இன்றைய நாளுடைய செய்தி அதுதான். இன்றைய நாளுடைய நற்செய்தி இறையாட்சி என்பது அதை குறித்து ஒரு ஓமை சொல்லுகிறார். தாளந்து ஓமையினுடைய அடுத்த பரிணாமம் தான் இந்த மினாக்களுடைய ஓமை. 10 மினாக்கள் பெற்றவன் இன்னும் 10 ஈட்டுகிறான், 5 மினாக்கள் இன்னும் 5 பெருக்குகிறான். ஆனால் கடைசி அந்த ஒரு மினாக்களை அவன் புதைத்து வைத்து பயன்படுத்தாமல் இருக்கிறான். ஆக அன்புக்குரிய நம்முடைய வாழ்க்கையில் நிறைய திறமைகள், நிறைய ஆற்றல்கள் கொடுத்திருக்கிறார். அதை கடவுளுக்காக, அதை பிறருக்காக பயன்படுத்துவது ஆசீராக இறைவன் மாற்றுகிறார். ஆக இப்படிதான் கடவுளுடைய தனிப்பட்ட முறையிலே அன்றாட திருமண குடும்ப வாழ்க்கையில் யதார்த்தமாக நாம் வாழ்கின்ற போது இறைவன் கொடுத்த அபரிவிதமான ஆசீர், திறமைகள், ஆற்றல்கள் அது இறைவனுடைய மகிமைக்காக என்று நாம் வாழ்கின்ற போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பிடிப்பும் ஒரு மிகப்பெரிய முனைப்போடு நாம் செயல்படும். இந்த நாளுடைய முதல் வாசகம் ரொம்ப அழகாக யோவான் சொல்லுகிறார். ஒரு காட்சி காணுகிறார், விண்ணகத்தை பற்றிய காட்சி. அந்த காட்சியில் கடவுளை தூயவர், தூயவர், தூயவர் என்று போற்றுகிறார். ஆக அதை தான் நாம எப்பொழுதும் சொல்லுவோம், தூயவர், Jesus, the holy of the holies. ஆக இயேசு ஆண்டவர் கடவுள் தூயவர் என்றால் we are also called to become to live the life of holiness, புனிதமான வாழ்க்கை வாழ. ஆக இறைவன் கொடுத்த திறமைகள், இறைவன் கொடுத்த ஆற்றல்கள், இறைவன் கொடுத்த நற்குணங்கள் எல்லாம் நாம் இறைவனுடைய மகிமைக்காக பயன்படுத்தி புனிதத்தோடு வாழ இந்த நாளுடைய சிந்தனையை நாம் இன்னும் வலுப்படுத்துவோம். ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்காக மாறட்டும் என்று உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன்.